Viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு சோல்ட் அவுட் வீடியோங்க. அவர் தம்பி வந்து லோ லோகநாதன் லோகநாதன் Parthiban, son of mister Loganathan.
திருவள்ளூர். ஆ Parthiban.
அவர் வந்து திருவள்ளூர்லேருந்து வந்திருக்காரு. திருவள்ளூர் வந்திருக்காரு. வண்டி எம்ஐடின்னு ஒரு வண்டி பார்த்துருக்காரு. அது மிஸ் ஆயிடுச்சு, அவர் பா- வாங்க முடியாமல் போயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டு இந்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மூணு ஓனர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாருங்க. நல்ல வண்டி, அருமையான வண்டி. இந்த வண்டி வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தோம். டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஆயில் வந்து சிந்தட்டிக் ஆயில் வாங்கி வச்சிருக்கோம். அந்த ஆயிலோட கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு அந்த வாட்டர் சர்வீஸ்க்கும் அவருக்கு காசு லெஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கு. வண்டி சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறார். நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறார். அவர் என்ன சொல்ல அவர்கிட்ட கேட்போங்க.
சாரை வந்து பார்த்தோம் நல்லபடியாக. இது ரெண்டு வாட்டி மிஸ் ஆயிடுச்சு வண்டி. இந்த வாட்டி வந்தோம், கரெக்டாக எங்களுக்கு சார் ரொம்ப கம்மியான ரேட்டில் பேசி கஸ்டமருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு, எடுத்துன்னு போகிறோம். சாருக்கு ரொம்ப thanks.
Thank you Parthiban, thank you very much. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்படியே சொன்னா வந்து sir. Thank you, thank you very much, thank you. நம்ம இப்போ கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அவர்கிட்ட. Thank you, thank you, Thank you Parthiban, thank you.
Thank you sir. Thank you sir.